பிக்பாஸ் வீட்டில் அதிரடியாக உள்ளே நுழைந்த தீபக், மஞ்சரி மற்றும் பிரியங்கா, இதுதாங்க ஹாட் டாபிக். ஆக்சுவலாக வந்து இந்த சீசன் ஆல்ரெடி ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்த 25 நாளில் ஃப்ளாப் ஆன சீசனை கொஞ்சமாச்சும் தூக்கி நிறுத்துறதுக்காக வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் உள்ளே விட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆல்ரெடி அந்த கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, பிக்பாஸ் வர்சஸ் சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற அந்த கான்செப்டையும் உடைச்சாங்க. இப்போ அதையும் மீறி எந்த சீசன்லையுமே இல்லாத அளவுக்கு ஒரு எக்ஸ் கண்டஸ்டண்ட்டை கெஸ்ட்டாக ஒரு 2-3 நாள் இருக்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த வாரம் நடக்க போகிற ஒரு சம்பவம். ஹோட்டல் டாஸ்க் அப்படிங்கிறது வந்து இந்த வாரம் வந்து வரப்போகுது. ஹோட்டல் டாஸ்க்கு வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். போன சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியும். போன சீசனில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்திருக்கும். ஹோட்டல் டாஸ்க் வந்து நம்ம சவுண்டுலாம் கூட வந்து அப்போ தான் வெளியில் தெரியவே ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வரைக்கும் வந்து ஏதோ ஒரு மூலையில் இருந்த சவுண்ட் வந்து ஸோ அதில் தான் வந்து கொஞ்சம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த புல்சை ஆம்லெட்லாம் நீங்கள் ஞாபகம் இருக்கா? ஸோ நம்ம தீபக் மற்றும் அருண் தான் வந்து அதெல்லாம் கேட்டு வந்து பிரபலப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் டாஸ்க், அந்த டாஸ்க்கு இந்த வாரம் நாளைக்கு தொடங்க போகுது. ஸோ அதுக்கான வெளிப்பாடு இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு உள்ளே இருக்கவங்களை கெஸ்ட்டாக போட்டால் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அதுக்காக வெளியிலேருந்து ஆளை இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிக்பாஸ் டீம் 3 பேரை இறக்கிருக்குங்க. அந்த 3 பேருமே சம்பவம் பண்ணக்கூடியவர்கள். அதில் முக்கியமாக போன சீசனோட சோஃபா கேங், அதில் ஒருத்தர் மட்டும் தான் மிஸ்ஸிங், டைட்டில் வின்னர் muthukumaran மட்டும் மிஸ்ஸிங்க. மற்றபடி தீபக்கும் மஞ்சரி வராங்க. நமக்கு தீபக் மஞ்சரி பற்றி கிளியராக தெரியும். நான் ஏன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே இருந்த சீசன் வந்து நான் கிளியராக பார்க்கல அப்படிங்கிறதுனால அவங்கள பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் அவங்க வேற மாதிரி வந்து ஒரு கேம் ஆடுவாங்க, நம்ம வனிதா அக்கா மாதிரி ஒரு கேம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். இந்த 3 நாள் அப்படி என்னப்பா கேம் ஆட போகிறாங்கன்னு சொன்னால் ட்விஸ்ட் பண்ணி விட்டு போயிடுவாங்க. இருக்கிற பிரச்சனையை வந்து எரிஞ்சிட்டு இருக்கிற பிரச்சனையை ஊதி விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவாக இருக்கவங்களை வந்து பாசிட்டிவாக மாற்றி விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்வதி திவாகருக்கெல்லாம் வந்து எப்படி இப்போ உள்ள இருக்குன்னா வச்சுங்களேன், அந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன் வந்ததுக்கப்புறமா இவங்க தான் இருக்கிறதுல நெகட்டிவாக இருக்காங்க, மற்றவங்க எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வைல்டு கார்டு வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ஓப்பன் நாமினேஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா. அந்த ஓப்பன் நாமினேஷனில் இவனுங்களாச்சும் அட்லீஸ்ட் வந்து ஒரு தெளிவாக ஒரு கேம் ஆடுவாங்க. எனக்குமே பார்வதி திவாகரை பிடிக்காதுங்க. அப்படி இருந்தாலுமே ஏண்டா ஓப்பன் நாமினேஷனை எல்லாரும் யார் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியும், அப்படி தெரிஞ்சுமாடா போய் ஓட்டை குத்துவீங்க? சரி, அவங்க தான் ஓட்டு போடுறாங்க, பார்வதிக்கு திவாகருக்கு ஓட்டு போடுறாங்க, யோசிக்கணும். வேற யார் டம்மியாக இருக்கா? ஏன் இவங்க 2 பேர் மட்டும் தான் இங்கே வந்து இது இல்லாமல் இருக்காங்களா, மற்றவங்களாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்களா? அப்படி பார்த்து மற்ற யாருக்காச்சும் குத்தலாமே. திரும்ப திரும்ப பார்வதி திவாகர் பார்வதி எனக்கே இரிட்டேட்டாக இருக்குது. எனக்கே அவங்க 2 பேரும் பிடிக்காது, எனக்கே அதை பார்க்குறது இரிட்டேட்டிவ். கேம் ஆட வந்தீங்களா இல்லை அவங்க 2 பேரோட அந்த ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் பண்ண வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா லாஸ்ட்டு 2 வாரமாக திவாகருக்கு இருந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த வாரம் டவுன் ஆகும்னு தெரியும். ஏன்னா இப்போ தான் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு, டவுன் ஆயிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்த வாட்டர் மெலன் சில பேர் ஏதோ ஃபயர்லாம் விட்டானுங்க. ஏய், கானா வினோத்தையும் வாட்டர் மிலானையும் வந்து ஒரே டைமில் நாமினேஷனில் வந்தால் பாரு, வாட்டர் மிலான் தான் டாப்பில் இருப்பார், கானா வினோத் கீழே இருப்பார் சொன்னானுங்க. அந்த தற்கூரிகளாம் போய் பாருங்க, அன்அஃபிஷியலில் கானா வினோத் டாப்பில் இருக்காரு. ரெண்டாவது பிஆர் அக்கா இருக்கிறாங்க, நம்ம வியானா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மூணாவது பார்வதி திவாகர் இருக்காங்கங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஓட்டு வந்து டவுன் ஆகும்னு பார்த்தா இன்க்ரீஸ் ஆகிருக்கிற காரணம் இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட். இவங்க இவங்களோட கேமை இண்டிவிஜுவலாக ஆடி இருந்தாலே இவங்களுக்கான ஹைப் அப்படிங்கிறது வந்து கூடியிருக்காது. அவங்க மேலே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இவ்வளோ பார்த்துட்டு போயிருங்க. ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கான கேம் ஆடுறதுக்காக தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள மையப்படுத்த கேம் ஆடுறாங்க. நீங்களும் அவங்களே போயிட்டு எரியத்தில் எண்ணெய் ஊற்றி விட்டீங்கன்னா இன்னும் இதுவாகுமா இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக நெகட்டிவ் வைப்போடு இருக்கிற இவங்க ரெண்டு பேரை பாசிட்டிவ் வைப்பாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. பிக்பாஸ் டீம் சொல்லி கூட அனுப்பலாம் தீபக் மற்றும் மஞ்சரி. ஏன்னா பிரியங்காவோட கேம் பிளே பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் தீபக் பற்றி எனக்கு நல்லா தெரியும். நல்லா கேம் ஆடக்கூடிய ஆள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அவர் சொல்கிறத எல்லாரும் கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு ஆள், ஒரு ஆளுமை திறன் உள்ள ஆள். உங்களுக்கு தெரியுமே, அவர் தான் வந்து பெஸ்ட் கேப்டன் ஆஃப் இந்த சீசன். இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பெஸ்ட் கேப்டன். அந்த அளவுக்கு வந்து தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆள். யாரை கை காட்டுறாரு, யார் பக்கம் சாயிறாரு, யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது மஞ்சரி. மஞ்சரி பற்றி நம்ம சொல்ல வேண்டாம். போன சீசன் என்ன தான் நான் கடைசி கட்டத்தில் அவங்களை போட்டு அடி அடி நடித்தாலும் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்களுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். நிறைய திறமைகள் இருந்திருக்கும், சில வன்மங்களும் அப்பப்போ கொஞ்சம் இருந்திருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லை. ஏன்னா சோஃபா கேங்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வன்மங்கள் அப்பப்போ லைட்டாக அப்படி வந்துட்டு போகிறது வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? ஒரு எடுத்துக்காட்டு, அவங்களாம் வட சென்னையிலேருந்து வராங்க. வட சென்னையிலேருந்து ஆல்ரெடி வந்து ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய நம்மளோட கானா வினோத் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, இல்லை சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா? இந்த மாதிரி இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, யாருக்கு ஃபேவராக போகும், இருக்கிற கேமை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க, இதனால் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தீபக், மஞ்சரி மற்றும் பிரியங்கா இவங்க வந்து 3 நாள் ஸ்டே பண்ண போகிறாங்க, கெஸ்ட்டாக வர போகிறாங்க. கெஸ்ட்டாக வந்து 3 நாள் ஸ்டே பண்ணும்போது இவங்க என்ன மாற்றத்தை நிகழ்த்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி அந்த கெஸ்ட்லாம் ஜஸ்ட் 1 hour இல்லைனா 2 hour அப்படி இருந்துட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் 3 நாள் ஸ்டே பண்ணி வந்துட்டு போகிறதுனால என்ன வேணால் நடக்கலாம், என்ன வேணால் சம்பவம் நடக்கலாம், எதை வேணால் ட்விஸ்ட் பண்ணி விடலாம், யாருக்கு யாரை வேணால் எதிர்ப்பாக மாற்றி விடலாம், யாரை வேணால் வந்து ரைஸ் பண்ணி விடலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நானும் ஆவலோடு காத்து கொண்டே இருக்கிறேன். முக்கியமாக தீபக்கோட என்ட்ரிக்கு எனக்கு தீபக் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னதான் லாஸ்ட் சீசன் வந்து கடைசி நேரத்தில் வந்து அட்டாக் பண்ணாலும் நல்லா பிடிக்கும், நல்லா கேம் ஆடக்கூடியவர், நிறைய விஷயங்களை எடுத்து கூறக்கூடியவர். ஸோ அதனால் அவரோட கேம் பிளேவும் மஞ்சரி வேறு லெவலில் ஒரு ஸ்ட்ராங்கான பெண், சூப்பராக வந்து போன சீசன் வந்து கேம் ஆடினாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அவங்களாம் இந்த சீசன் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த சீசன் வந்திருந்தால் அவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. ஸோ இதை பற்றிய கருத்து என்ன, இவங்க 3 பேர் என்ட்ரி கொடுக்கறத பற்றி கருத்து என்ன? 100% வராங்க, நாளைக்கு 100% வராங்க. இவங்க என்ட்ரி கொடுக்கறத பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.